இந்திய நாட்டின் துணை ஜனாதிபதியாக இருந்தவர் ஜெகதீப் தன்கர். இவர் அண்மையில் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தின் தொடக்க நாளில் திடீரென தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் துணை ஜனாதிபதி பதவி காலியானது. இந்த பதவிக்கான தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையமும் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி பதவிக்கும் சி.பி. ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அரசியல் பின்புலத்தில் வலுவான அனுபவம் கொண்டவரும் நீண்ட காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு வந்தவருமான ராதாகிருஷ்ணனுக்கும் இந்த முறை துணை ஜனாதிபதி பதவிக்கான போட்டியில் வாய்ப்பு கிடைத்துள்ளது. துணை ஜனாதிபதி என்பது நாட்டின் இரண்டாவது உயரிய அரசியல் பதவியாகும். ஜனாதிபதிக்கு பின் அந்த நிலையை வகிக்கும் இந்த பதவியாளர் ராஜ்யசபாவின் தலைவர் என்ற பொறுப்பையும் வகிக்கிறார். சட்டமன்ற விவாதங்கள் மற்றும் முக்கிய மசோதாக்கள் நிறைவேற்றத்தில் துணை ஜனாதிபதியின் பங்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். இந்நிலையில் பல்வேறு விதமான விஷயங்களை சாதித்துக் கொள்ள பாஜக முயல்வதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். துணை குடியரசுத் தலைவர் பதவியை தென்னிந்திய மாநிலங்களை சேர்ந்த ஒருவருக்கு வழங்குவதை காங்கிரஸ் கட்சி வழக்கமாக வைத்திருந்தது. ஆனால் பாஜக அப்படியான நடைமுறையை பின்பற்றவில்லை. இது பற்றி விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சி.பி. ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்திற்கு பாஜக பெரிதும் முக்கியத்துவம் அளித்திருக்கிறது என்பதை சி.பி. ராதாகிருஷ்ணன் தேர்வின் மூலம் உணர்த்தியிருக்கிறது. தமிழர்களையும் தமிழகத்தையும் பாஜக புறக்கணிப்பதாக திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் துணை குடியரசுத் தலைவர் தேர்வு நடைபெற்றுள்ளது. தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகவும் சாதகமான மண்டலம் கொங்கு மண்டலம். இங்கிருந்து வந்த அண்ணாமலை பாஜக மாநில தலைவராக பொறுப்பு வகித்து வந்தார். ஆனால் 2026 தேர்தலை கருத்தில் கொண்டு எடப்பாடி பழனிசாமி கொடுத்த அழுத்தத்தால் அண்ணாமலை மாற்றப்பட்டு அவரது இடத்தில் நயினார் நாகேந்திரன் அமர வைக்கப்பட்டார். இது கோவை மண்டல பாஜகவினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனை சமாளிக்கும் வகையில் அதே கோவையில் இருந்து சி.பி. ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக கூறுகின்றனர். தமிழகத்தில் அண்ணாமலை வருகைக்கு பின்னர் பாஜகவில் மூத்தவர்களுக்கு மதிப்பில்லை என்ற விமர்சனங்கள் கட்சிக்குள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. ஆனால் கட்சிக்கு விசுவாசமாக இருந்தால் எந்த ஒரு காலகட்டத்திலும் பதவிகள் வாய்ப்புகள் வந்து சேரும் என்பதை பாஜக தலைமை தற்போது புரிய வைத்திருக்கிறது. 1957ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி திருப்பூரில் பிறந்தவர் சி.பி. ராதாகிருஷ்ணன். இளமையில் அரசியலுக்கு வந்த அவர் 16 வயதிலேயே RSS மற்றும் ஜனசங்கத்தில் இணைந்து செயல்பட்டார். அவசர நிலை காலத்தில் மாணவர்களை திரட்டி போராட்டங்களில் ஈடுபட்டதும் அவரது அரசியல் பயணத்துக்கு அடித்தளமாயிற்று.
முதலில் ஜனதா கட்சியுடன் இருந்த ராதாகிருஷ்ணன் பின்னர் பாஜகவில் இணைந்து பல்வேறு பொறுப்புகளை வகித்தார். 1990 முதல் 95 மற்றும் 2001, 2006 ஆகிய காலங்களில் தமிழ்நாடு பாஜக தலைவராக பணியாற்றினார். அப்போது கன்னியாகுமரி முதல் சென்னை வரை யாத்திரை மேற்கொண்டு கட்சிக்கு வலுவூட்டினார். 1998 மற்றும் 99ஆம் ஆண்டுகளில் கோவை மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்பியானார். பின்னர் 3 தேர்தல்களில் போட்டியிட்டு இரண்டாம் இடம் பெற்றார். 2014இல் திமுக, அதிமுக ஆகிய இரு முக்கிய கட்சிகளின் ஆதரவின்றி தனித்து போட்டியிட்டு 3.8 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று தனது தனிப்பட்ட செல்வாக்கை வெளிப்படுத்தினார். Modi தலைமையிலான பாஜக மத்திய ஆட்சிக்கு பிறகு தேசிய கயிறு வாரிய தலைவராக நியமிக்கப்பட்டார். 2023 பிப்ரவரியில் ஜார்க்கண்ட் ஆளுநராக நியமிக்கப்பட்டார். தெலுங்கானா ஆளுநர் மற்றும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கூடுதல் பொறுப்பும் வழங்கப்பட்டது. பின்னர் மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக பதவியேற்றார். இவ்வாறு வழக்கறிஞர், கட்சி தலைவர், எம்பி, ஆளுநரிடம் பல்வேறு பொறுப்புகளில் சிறப்பாக பணியாற்றியவர் சி.பி.ராதாகிருஷ்ணன். தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் இந்திய துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.